அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், தமிழகத்தினுடைய 11 ஆண்டு காலம் இந்த தமிழக மக்களை ஆட்சி செய்த எங்களுடைய இதய இதயம் புரட்சி தலைவருடைய அன்பு மனைவியும் துணைவியாருமான அம்மா ஜானகி அம்மா அவர்களுடைய தமிழகத்தினுடைய முதல் பெண் முதலமைச்சராக பணியாற்றி தமிழக மக்களாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாலும் தெய்வங்களாக போற்றக்கூடிய புரட்சி தலைவர் அவருடைய துணைவியார் ஜானகி அம்மையார் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துகின்ற வகையிலே இன்றைய தினம் தமிழகம் எங்கும் அவர்களுக்கு நூற்றாண்டு பாராட்டு விழாவை இன்றைய தினம் இந்த ஸ்ரீவாரு திருமண மண்டபத்திலே இன்றைய தினம் தமிழகத்தில் உள்ள அடிமட்ட தொண்டர்களெல்லாம் அழைத்து இன்றைய தினம் ஒரு நாள் முழுவதும் கலை நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம் மற்றும் அவர்களுக்கு வரக்கூடிய தொண்டர்களுக்கு உணவுகள், இப்படி பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருமைகளை இன்றைய தினம் தமிழகம் எங்கும் பாராட்டக்கூடிய வகையிலே இன்றைய தினம் பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை செய்து கொடுத்ததற்காக அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டன் என்கின்ற முறையில் நாங்கெல்லாம் நூறாண்டு காலம் அவர்களுக்காக கடமையாற்ற இருக்கின்றோம். அவர்களுக்காக என்றென்றும் விசுவாசமாக எடப்பாடியாருடைய விசுவாசமிக்க தொண்டர்களாக நாங்கள் களப்பணியாற்றி மீண்டும் தமிழகத்திலே அண்ணன் edapadiyar அவர்களை முதலமைச்சராக அரியணையில் ஏற்றுவோம் ஏற்றுவோம் என்று இந்த நேரத்தில் சூழலை இன்று ஏற்றுக்கொள்கின்றோம்.
செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர், நாளைய tamilnadu முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி கே palanisamy ஐயாவுடைய நல்ல ஆசியுடன் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜானகி ராமச்சந்திரன் அம்மையார் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை சீரும் சிறப்புமாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பல்வேறு நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சி, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி மற்றும் அம்மையாருடைய நல் மதிப்பை உயர்த்துகின்ற வகையில் அவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற வகையில் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கின்ற வகையில் தொண்டர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கின்ற கழக பொதுச் செயலாளர் ஐயா edapadiyar அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் வருகின்ற காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 2026இல் சென்ட் ஜார்ஜ் கோட்டையை அலங்கரிக்க இருக்கின்ற tamilnadu முதலமைச்சர் ஐயா edapadiyar அவர்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல உத்வேகம் கிடைக்கின்ற வகையில் இங்கே அலைக்கடலென தொண்டர்கள் அங்கங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலர் ஐயா சிறுநீப்பி பலராமன் அவருடைய தலைமையில் 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே வந்திருக்கிறோம். நான் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர், என்னுடன் மாணவரணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறோம். அம்மையாருடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதில் நற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதே வேளையில் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக தெரிந்திருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களுக்காக தன்னுடைய கட்சி அதுபோல சின்னத்தையும் தியாகமங்கை அம்மையார் ஜானகி ராமச்சந்திரா அவர்கள் விட்டுக் கொடுத்தது என்ற வரலாறை இன்றைக்கு நாங்கள் இளைஞர்கள் அனைவரும் இன்றைக்கு கேட்டு தெரிந்து கொண்டோம்.
மாண்புமிகு புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஜானகி அம்மையார் அவருடைய நூற்றாண்டு விழாவை கழகத்தின் சார்பாக இங்கே மிக சிறப்பான முறையில பிரமாண்டமாக ஏற்பாடு செய்து நடத்தியிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் எழுச்சியோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு edapadiyar அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கு லட்சியம் கூறுகின்ற நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது என்ற இந்த நேரத்தில் நாங்கள் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நான் edapadiyar அவர்கள் மறைந்த ஜானகி அம்மா அவர்கள் இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்ற பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதற்கு நன்றி செலுத்துகின்ற விதமாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
மாண்புமிகு tamilnadu முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் இன்றைய தினம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய மனைவியார் அவர் அம்மை ஜானகி அம்மா அவர்களுக்கு இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் யாருமே செய்ய முடியாத ஒரு சாதனையை நூற்றாண்டு விழாவை சீரோடும் சிறப்போடும் மிக எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே காலையிலே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருந்து புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் வாழ்க வாழ்க என கோஷமிட்டார்கள். இன்றைய தினம் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, இப்படிப்பட்ட நிகழ்ச்சி இந்த தமிழகத்திலே அம்மை சாணையார் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுக்கு யாருமே எடுக்கவில்லை. அந்த முயற்சியை அண்ணன் edapadiyar எடுத்ததற்கு அனைத்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக, சோழவரம் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக அவர்களை மனமாற பாராட்டி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணன் edapadiyar ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழகத்திலே வரலாறு படைத்து சென்ற புரட்சி தலைவர் அவர்களின் துணைவியாரும் உண்மையான தியாக தலைவியும் கழகம் இரண்டாக இருந்ததை கண்டு மனவேதனைப்பட்டு ஒன்றாக இணைத்து 1.5 கோடி தொண்டர்களை இன்னைக்கு 1.5 கோடி தொண்டர்களாக வானிலிருந்து நம்மளை வாழ்த்து கொண்டிருக்கும் அன்னை ஜானகி அம்மா அவர்களுடைய இந்த நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே நாங்கள்லாம் பெரும் மகிழ்ச்சி அடைந்து கழகம் ஆரம்பித்த நாள் முதல் புரட்சி தலைவரின் தொண்டனாக இருந்து ஜானகி அம்மா அவர்கள் அன்றிருந்து இன்று வரை கழகத்துக்கு தியாக தலைவியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வரலாற்றை போற்றும் வகையிலே நாளைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இன்றைய நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் இன்றைக்கு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே 1.5 2.5 கோடி தொண்டர்களே நானும் ஒருவனாக மற்றற்ற மகிழ்ச்சியை அடைந்து நூற்றாண்டு காலம் அன்னை ஜானகி அம்மா அவர்களுடைய வரலாறு உலகம் போற்றுகின்ற வகையிலே இன்று ஏற்பாடு செய்திருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களை மீண்டும் வாழ்த்தி இந்த நன்னாளிலே மீண்டும் அண்ணன் edapadiyar தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.